Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் அந்த ரகசிய அறைக்கான சாவியை வந்து விராஜ் எங்கே வச்சிருக்கான் அப்படிங்கிறத பாட்டி தெரிஞ்சுக்கிச்சு. அதனால இப்போ என்ன பண்ணுதுன்னா, மறுநாள் ஆனதும் விராஜ் குளிக்க போன நேரமாக பார்த்து பாட்டி வந்து ரூமுக்குள்ளே போகுது. பேத்திக்கிட்டே கேட்குது, எங்கம்மா விராஜ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி. அவர் குளிக்க போயிருக்காரு பாட்டி, அவர்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? அப்படியே நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா கூட 20 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா 20 நிமிஷம் கழிச்சு தான் அவர் வெளியே வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படியாம்மா சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜான்வியை கீழே அனுப்பிச்சி வச்சிருது பாட்டி. அப்புறமா பாட்டி பார்த்து வச்சிருந்துச்சுல்ல, அவன் பர்ஸில் தான் சாவியை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவன் குளிக்க போன நேரமாக பார்த்து பர்ஸில் இருக்கிற சாவியை எடுத்துருச்சு. ஆனால் இப்போ 20 நிமிஷம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வேலையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சாவியை எடுத்துட்டு கீழே போகுது. நேராக அந்த சீக்ரெட் ரூம் பக்கமாக தான் போகுது. அங்கே போய் என்ன பண்ணுதுன்னா, அங்கே பூட்டி இருந்துச்சுல, அந்த பூட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருது. இதுதான் பாட்டியோட ஆக்சுவல் பிளான். என்னன்னா, பூட்டி இருக்கிற ரூமை ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப சாவியை அதே இடத்துல தான் வச்சாகணும். அதே மாதிரியே ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப அந்த சாவியை வைக்கிறதுக்காக போகுது. அப்போ பேத்தி வந்து வழி மறிச்சிட்டு, ஏன் பாட்டி எங்கே பாட்டி இவ்வளோ அவசரமாக போயிட்டு இருக்கீங்க, வாங்க பாட்டி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. இதான் நான் வரமா, அந்த கை கழுவிட்டு வரேன், நீ உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பேத்தியை மட்டும் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுதுன்னா, பாட்டி கிச்சன் பக்கமாக போகுது. அந்த பக்கமாக போய் இப்போ என்ன பண்ணுறது, சாவியை வச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு அந்த பக்கமாக வேற மாடிப்படிக்கு ஏறி போகிற மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க போல. அதில் ஏறி பாட்டி நேராக ரூமுக்கு போயிடுது. அங்கே போய் சாவியை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அவன் குளிச்சுட்டு கரெக்டாக வெளியே வந்துட்டான். 20 நிமிஷம் ஆயிடுச்சு போல. என்ன பாட்டி காலையில் ஏ ரூம் பக்கம் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அது வந்துப்பா தண்ணி குடிக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்கு. தண்ணி குடிக்க நீங்கள் இவ்வளோ தூரம் மேலே ஏறி வரணுமா என்ன, கீழே கிச்சன்லேயே தான் தண்ணி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்லைப்பா நான் மொட்டை மாடிக்கு போயிருந்தேன் துணி காய போடலான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வரும்போது ஓ ரூம் தானே ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு, இப்போ எனக்கு தாகமாக இருந்துச்சுப்பா, அதனால தான் ஓ ரூமில் தண்ணி வச்சிருப்பியா அதை குடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். சரிப்பா நான் அந்த தண்ணி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி போயிடுச்சு தண்ணி எடுத்துக்கிட்டு. பட் இவன் இருந்ததுனால சாவி அவனோட பர்ஸில் வைக்க முடியல. அதனால வெளியே வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு யுவராஜும் ஆஃபீஸ் போகிறதுக்கு ரெடி ஆகி கீழே வந்துட்டான். எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி என்ன சொல்லுதுன்னா, சாவியை வச்சாகணும்ல, அதுக்கு ஒரு புதுசாக ஒரு பிளானை போடுது. இங்கே பாருப்பா, உனக்கு வந்து பையன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுறல, ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அதுக்கு கடவுளோட ஆசீர்வாதமும் வேணும். அதனால நான் வந்து கோயிலுக்கு போகிறேன் பூஜை பண்ணுறதுக்காக. ஸோ அங்கே போனால் பணம் வச்சு கொடுக்கணும்ல, அதுக்கு பணம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கு. அவனும் பர்ஸ்லேருந்து 2000 எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். என்னப்பா நீ பெரிய பிஸ்னஸ் மேன் விராஜ் டோப்ரால், வெறும் 2000 கொடுத்தாங்க அப்படின்னு நான் கொண்டு போய் கொடுத்தா அவங்க என்ன நினைப்பாங்க உன்னை பற்றி, 5000 கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கு. அவனும் அதில் எடுத்துட்டு இருக்கான் பர்ஸில், இங்கே கொடுப்பா நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பர்ஸை பிடுங்கிருது. அதில் இருக்கிற பணத்தெல்லாம் ஒன்று ஒன்றா எண்ணிக்கிட்டு இருக்கு. 1 2 அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கோவமா வருது. நம்ம ஜான்வி வேற முழிச்சிட்டு இருக்கா, பாட்டி ஏன் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. பாட்டி கையில் வச்சிருக்க பணத்தெல்லாம் பார்த்தா பழைய ஞாபகம் தான் வருது, பழைய 1000 ரூபா நோட்டு. இப்பெல்லாம் இதெல்லாம் கண்ணால் பார்க்க முடியுமா? அப்படியே பாட்டி பணத்தை எண்ணிட்டு இருக்கும் போது டக்குன்னு கீழே போட்டுருச்சு பர்ஸோடு சேர்த்து பணத்தையும். என்ன பாட்டி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்வி முழிச்சிட்டு இருக்கா. கீழே விழுந்த பணத்தை அப்படியே எடுக்கிற சாக்கில் என்ன பண்ணுதுன்னா, பாட்டி ஆல்ரெடி வந்து இடுப்பில் மறைச்சி வச்சிருந்த சாவியை அந்த பர்ஸுக்குள்ளே வச்சிருது.
எவ்வளோ அழகாக பிளான் போட்டிருக்கு பார்த்தீங்களா பாட்டி. இப்போ சாவி அவனுக்கு வச்சதும் தெரியாது, எடுத்ததும் தெரியாது. அதுக்கப்புறமா பணத்தை எடுத்து கொடுத்துட்டு இந்தாப்பா 5000 எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பர்ஸை திருப்பி கொடுத்துருது. ஆனால் அவனுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்தாலும் வரும், இப்போ பர்ஸை பாட்டி பிடுங்குச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ பர்ஸில் தான் நம்ம சாவியை வச்சிருந்தோம் அப்படிங்கிற அந்த யோசனையும் வரும். அதனால என்ன பண்ணுதுன்னா பாட்டி, ஏன்பா ஒரு ரூபா இருந்தால் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. எதுக்கு பாட்டி ஒரு ரூபான்னு கேட்டால் 5001 ரூபா தான்ப்பா வைக்கணும், அதனால தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவனும் பர்ஸ்லேருந்து ஒரு ரூபா எடுத்து கொடுக்குறான். பாட்டியும் அதை வாங்கிட்டு அங்கேருந்து போயிடுது. அதுக்கப்புறமா தான் இவனுக்கு யோசனை வருது, எதுக்காக பாட்டி பர்ஸு மேலே ஒரு கண்ணா இருக்குது, அப்போ பர்ஸில் இருக்கிற சாவியகவே எடுத்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்குறான், செக் பண்ணி பார்க்குறான். அந்த சாவி உள்ளதான் இருக்குது. நல்ல வேளை சாவி எதுவும் பாட்டி எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறான் ஆஃபீஸ்க்கு. நேராக ஆஃபீஸ்க்கு போனவன் ஆஃபீஸ் வேலையை பார்க்காம அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இந்த மெனிக்யூர் பெடிக்யூர் வேலையெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். அப்போ ரெண்டு பேரும் வந்து அந்த மேனேஜர் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் தான். இப்போ இவங்களை இங்கே கூட்டிட்டு வந்ததுக்கான காரணம் நம்ம ஜான்வி சொல்லிட்டா பையன் தான் பிறக்க போகுது அப்படின்னு இருந்தாலும் அதில் இவனுக்கு முழு நம்பிக்கை இல்லை. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கான். கேட்குறான் அந்த மாதிரி, என் பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, ஆனால் அவளுக்கு பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், 100% கன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு என்ன சார் வெயிட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிட போகுது, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னா நான் எதுக்காக உங்களை இங்கே வர சொல்ல போகிறேன், எனக்கு இப்போவே கன்ஃபார்ம் பண்ணணும், அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என்ன டெஸ்ட் வேணாலும் எடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, எனக்கு என் மனைவி வயிற்றுல இருக்கிறது என்ன குழந்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அவங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் என்ன காரியம் பண்ண சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா சார்? இது வந்து நம்ம கவர்மெண்ட் தடை பண்ணியிருக்க ஒரு விஷயம். வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி குற்றம். அந்த குற்றத்தை நீங்க பண்றது மட்டும் இல்லாம எங்களை இதுல கூட்டு சேர்த்துக்கிறீங்களா, எங்களால இதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மேனேஜர் கிட்ட கண்ணை காட்டுறான். சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. எதுக்கு சார் இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ நான் சொல்ல போகிற ஐடியாவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% இல்லை 200% கன்ஃபார்மாக தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு வந்து பையன் பிறப்பானா பொண்ணு பிறப்பாளா அப்படிங்கிறது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு டாக்டர்லாம் தேவையில்ல, ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதி ஒருத்தவர் இருக்காரு, அவர் சொல்லிடுவாரு உங்க மனைவி வயிற்றுல என்ன குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஐடியா இவனுக்கும் பிடிச்சி போயிடுது. ஆனால் அதே சமயம் பாட்டி அவன் ஆஃபீஸ் போன நேரமா பார்த்து ஆல்ரெடி திறந்து வச்சுச்சு இல்லையா, அந்த பூட்டை திறந்து இப்போ அந்த ரூமுக்குள்ளேயும் போயிடுது. அந்த ரூமை போய் பார்த்தா ரொம்பவே வினோதமா இருக்குது. ஏன்னா அந்த ரூமை திறந்து பார்த்தா பல வருஷமா பூட்டி கிடந்த ஒரு ரூமுக்குள்ள போன மாதிரி தான் இருக்கு. பழுதடைஞ்சு பாலடைஞ்சு ஒட்டடை பிடிச்சி போய் கிடக்குது. நம்ம பாட்டியும் சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு இருக்கு. நிறைய புக்ஸ் எல்லாம் அடுக்கி இருக்கு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற கடிகாரத்தை கவனிக்குது. அது கரெக்டா 8:20 அப்படிங்கிற மணியில நின்றுருக்கு. அப்புறம் திரும்பி இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு கடிகாரம் இருக்கு. அதுலயும் அதே சேம் டைம் தான் இருக்கு. என்னது இது வித்தியாசமா இருக்கு, அது எப்படி ரெண்டு கடிகாரமும் ஒரே நேரத்துல நின்றுருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. கீழே வேற தேதி போட்டிருக்கு, ஜனவரி 5ஆம் தேதி அப்படின்னு. என்ன சம்மந்தம் இருக்கு இந்த 5ஆம் தேதிக்கும் இந்த டைமுக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. அப்புறம் சுத்தி முத்தி பார்த்தா அங்க ஒரு பெரிய சோஃபா இருக்கு. அந்த சோஃபா மட்டும் புத்தம் புதுசா இருக்கு. தொடச்சி தொடச்சி வச்சிருப்பாங்க போல. அதை தொட்டு பார்த்தா அதுல எந்த ஒரு தூசியுமே இல்லை. பக்கத்துல பார்த்தா ஒரு பொட்டி இருக்கு. அந்த பொட்டியை ஓபன் பண்ணி பாக்குது பாட்டி. அதுல ஒரு ஃபைல் இருக்கு. அந்த ஃபைலை ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு பத்திரம் இருக்கு. பத்தாயிரத்துக்கு நியூஸ் பேப்பர் ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன விவரம் அப்படிங்கிறது பாட்டிக்கு எதுவுமே புரியல. ஆனா நான் படிச்சுட்டேன், பாட்டிக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபைலை நேரா எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுது. வெளியே வந்தது மட்டும் இல்லாம அதை கொண்டுட்டு நேரா அந்த சஞ்சயை பாக்குறதுக்காக போயிடுது. அவன் இன்னுமே ஜெயில தான் இருக்கான் போல. ஆக்சுவலி வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவன் முடியாதுன்னு சொல்லியிருக்கான். அதனாலதான் ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்காங்க போல. அவங்கிட்ட போய் பாட்டி ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கு. இங்க பாருப்பானா உங்ககிட்ட விராஜை பத்தி பேச வரல, ஆனா எனக்கு ஒரு உதவி நீ செஞ்சாகணும், இதை ஒன்னால மட்டும் தான் முடியும், வேற யாருக்கிட்ட இந்த உதவியை நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை கொடுத்து படிச்சு பார்க்க சொல்லுது. இந்த ஃபைல் அப்படி என்னதாப்பா இருக்கு, படிச்சு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கு. அவனும் அந்த ஃபைலை புரட்டி பார்க்கறான். புரட்டி பார்த்து படிச்சவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. நமக்குமே நிறைய மிஸ்ட்ரிஸ் வெளியே வருது இந்த ஃபைல் மூலமா. என்னப்பா எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இது வந்து அடாப்ஷன் சர்டிபிகேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அதாவது ஒரு குழந்தைய வந்து இன்னொருத்தவங்களுக்கு தத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான பத்திரம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சு காட்டுறான். அதுல தத்து கொடுத்தவங்களோட பேர் வரைக்கும் போட்டிருக்கு. பாட்டி உடனே கேக்குது, அதுல வந்து விஜய் சர்மான்னு ஏதாவது போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அவன் சந்தேகமா தானே பேரை சொன்னான், அதனால கேட்கவும் ஆமா பாட்டி போட்டிருக்கு, அவர் தான் தன்னோட பசங்களை வந்து சங்கர் டோப்ராயில் அப்படிங்கிறவருக்கு தத்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி படிக்கிறான். இப்போதான் பாட்டிக்கு ஒரு விஷயம் புரியுது. அப்போ இதனாலதான் அன்னைக்கு அப்பம் பேரை கேட்கும் போது அவன் தடுமாறி இருக்கானா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. இன்னொரு விஷயமும் இருக்கு அந்த ஃபைல்ல. என்னதுன்னா அந்த தத்தெடுத்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு தீ விபத்துல இறந்து போயிட்டாங்க, அதுல உயிரோட இருக்கிறது அவங்களோட பசங்க ரெண்டு பேரும் தான் அப்படிங்கிற மாதிரி படிக்கிறான். பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல, ரெண்டு பேரா அப்படின்னா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. அப்பதான் அந்த ரூம்ல வந்து பாட்டி இன்னொரு விஷயத்தையும் பார்த்துருக்கோம். ஒரு ஃபேமிலி போட்டோ மாட்டிருக்கும். அதுல வந்து ரெண்டு பசங்களை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ ஒன்னு விராஜ் அப்படின்னா இன்னொரு பெண் குழந்தை யாரு அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேக்குது. அதையும் இவன் படிச்சு சொல்றான். அந்த பெண் குழந்தை பேரு பாயல் டோப்ராயில், அவங்க பேர்ல தான் டோப்ராயலோட மொத்த சொத்துக்களுமே எழுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பாட்டிக்கு இதெல்லாம் கேட்டதுமே ஒரே மர்மமா இருக்கு. என்னப்பா சொல்ற நீ, பாயல் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அந்த வீட்லயே இல்லையே, அப்ப அந்த பொண்ணு எங்க போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. அப்பதான் இவன் இன்னொரு மேட்டரையும் படிச்சு சொல்றான். கரெக்டா அந்த பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் தீ விபத்துல இறந்து போன 15 நாளுக்கு அப்புறம் அந்த பொண்ணை வந்து ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, அதுக்கான மருந்து சீட்டும் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் படிச்சு சொல்றான். டேட்டு உட்பட கரெக்டா 2005 ஜனவரி மாசம் 19ஆம் தேதி சேர்த்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ உண்மையிலே பாயலுங்கிற ஒரு கேரக்டர் இந்த ஸ்டோரிக்குள்ள இருந்திருக்கு, ஆனா இப்போ அவ எங்க போனா அப்படிங்கிறது தெரியல. இப்போ அவ எங்க இருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. அதையும் இவன் சொல்லிடுறான், சிட்டி ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் பேர்ல தான் அந்த மருந்து சீட்டுமே இருக்கு. அதே சமயம் இங்க வீட்டுக்கு விராஜ் ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வந்தவன் தனியா வராம ஒரு மொட்டை பாசை கூட்டிட்டு வந்திருக்கான், மந்திரவாதியான்.
அவனை கூட்டிட்டு வரவுமே பார்த்துட்டு நம்ம ஜான்வி பயந்து போயிடுறா. ரிலாக்ஸ் ஜான்வி, இவரை பார்த்து பயப்படாத, இவர் ஒரு பாபா, நமக்காக பூஜை பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்காரு. என்ன பூஜை அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ யோசிக்கிற. அது ஒன்றும் இல்லம்மா, உன்னோட வயிற்றுல வளர்ற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். நீ பையன்னு சொன்னல, அது பையனானு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணுமா, அதுக்காக தான் நான் இவரை வர சொன்னேன். இவர் பூஜை பண்ணி கண்டுபிடிச்சிடுவாருமா, நீ போய் பூஜைக்கு ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை அனுப்பி வச்சிடுறான். அவளும் ரூமுக்கு யோசிச்சுட்டே போறான், எதுக்காக அவர் இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இவனுங்க ரெண்டு பேரும் பூஜை பண்றதுக்கு ரெடி ஆயிட்டானுங்க. அந்த மொட்டை பாபாவும் உட்காந்து பூஜை பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. நம்ம ஹீரோயினுக்காக விராஜ் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோயினி ரெடியாகி அழகா வந்து நிக்கிறா. அவளை பார்த்து புருஷங்காரன் அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மொட்டை பாஸ் அவனும் வந்து பாக்குறான். அவ அழகுல மயங்கி இவன் அதை கவனிச்சுட்டு, யோ உன்னோட வேலை வந்து பூஜை பண்றது மட்டும்தான், அதை விட்டுட்டு என் பொண்டாட்டிய பார்த்த அப்புறம் நான் உன்னை கொன்னுடுவேன் பார்த்துக்கோ, நீ மந்திரவாதியா இருந்தாலும் நான் உன்னை பார்த்தெல்லாம் பயப்பட மாட்டேன், ஒழுங்கா நீ பூஜை முடிகிற வரைக்கும் என் பொண்டாட்டி பக்கம் நீ திரும்பி கூட பார்க்க கூடாது, அந்த பக்கமாக தான் திரும்பி நீ பூஜையை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினியை உட்கார வச்சு பூஜை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. கொடுமையை பார்த்தீங்களா, அவன் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டே பூஜை பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஏன்னா இவன் இந்த பக்கம் தான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான்ல. இன்னும் என்னெல்லாம் கொடுமை பண்ண போறான்னு தெரியல. நம்ம ஹீரோயினியை வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயினி அப்பாவியா உட்காந்துருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த பார்ட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.